வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி அருகே புத்தூர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அரசு கல்லூரியில் சமூக நீதி மற்றும் சமபந்தி விழிப்புணர்வு நிகழ்ச்சி மயிலாடுதுறை எஸ்பி ஸ்டாலின் கலந்து கொண்டார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே புத்தூர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் தமிழக அரசின் உத்தரவின்படி சமூக நீதி மற்றும் சமபந்தி விழிப்புணர்வு நிகழ்ச்சி மயிலாடுதுறை எஸ்பி தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் விழிப்புணர்வு பேரணியை எஸ்பி ஸ்டாலின் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். முன்னதாக மயிலாடுதுறை எஸ்பி ஸ்டாலின் காவல்துறை மற்றும் பொதுமக்களுக்கு இடையிலான நல்லுறவை மேம்படுத்தும் வழிமுறைகளை எடுத்துரைத்தார். தொடர்ந்து வாகனம் ஓட்டும்போது தலைக்கவசம் அணிவதின் முக்கியத்துவத்தை குறித்து மாணவர்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் சீர்காழி டிஎஸ்பி அண்ணாதுரை, காவல் ஆய்வாளர்கள் ராஜா, ஜெயா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.